லீடர்ஸின் அன்பு நெஞ்சங்களே வணக்கம். இன்றைக்கு S I R இந்த வாக்காளர் பட்டியலினுடைய சிறப்பு தீவிரமான இந்த திருத்த பணிகளை எலெக்ஷன் கமிஷன் ஒட்டுமொத்தமாக பீகாரை தொடர்ந்து இன்றைக்கு தமிழகம் உட்பட பல்வேறு மாநிலங்கள்ல தொடர்ந்து பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சோ இதற்கு தமிழகத்திலையும் மிகப்பெரிய ஒரு எதிர்வினைகளை திமுக உட்பட கட்சிகள் உச்சநீதிமன்றத்தில் கேஸை ஃபைல் செஞ்சிருக்காங்க. இதற்கு காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு பார்வையை நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. பிளஸ் மக்களுக்கு இதனுடைய மிகப்பெரிய ஒரு தெளிவை ஏற்படுத்த வேண்டிய ஒரு கடமையும் இருக்கிறது. சோ தொடர்ந்து இந்த காணொலியை பாருங்கள். முதற்கண் இந்த அரசியல் கட்சிகளுக்கு எதற்கு இந்த S I R நோக்கி ஒரு பயம் அப்படிங்கிற பார்வையில பார்த்தோம்னா, ராகுல் காந்தி அவர்கள் கடந்த ஒரு சில மாதங்களாகவே ஓட்சோரி என்ற ஒரு விஷயத்தை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். இதனுடைய அடிப்படை காரணமே வந்து பாரதிய ஜனதா கட்சி எலெக்ஷன் கமிஷனோட சேர்ந்து பல்வேறு தகுடு திட்ட வேலைகளை பார்க்குது. பல்வேறு இடங்கள்ல காங்கிரசுக்கு எதிரான வாக்களிக்கிறவர்கள், காங்கிரசுக்கு ஆதரவான வாக்களிக்கிறவர்கள் இந்த இரண்டு போர்வையை எடுத்துக்கொண்டு காங்கிரசுக்கு ஆதரவாக வாக்களிக்கிறவர்களுடைய தொகுதிகள்ல எந்தெந்த வாக்காளர்களை நீக்க வேண்டுமோ அதை எல்லாமே மறைமுகமாக எலெக்ஷன் கமிஷனோட ஆதரவோட பண்றாங்க. அது போக பல்வேறு இடங்கள்ல காங்கிரசுக்கு விழக்கூடிய வாக்குகளை குறைக்கும் சதவீதமாக பல்வேறு போகஸான என்ட்ரிஸை ஒரே வீடுகள்ல இருநூறு வாக்குகள், பிரேசிலினுடைய மாடல் அழகி பேர்ல ஒரு இருபத்தி ரெண்டு வாக்குகள், இந்த மாதிரி ஒரே கட்டடத்துக்குள்ள ஜீரோங்கிற வீட்டு நம்பர்ல ஒரு முன்னூறு வாக்குகள், இப்படி பல்வேறு விதமான அநியாயங்களை செய்கிறார்கள் அப்படிங்கிறது ஆதாரப்பூர்வமாக திரு ராகுல் காந்தி அவர்கள் பல்வேறு பிரஸ் மீட்ல உறுதி பண்ணார். சோ இதனுடைய நீட்சியாக பீகாரினுடைய சட்டப்பேரவை தேர்தலில் கிட்டத்தட்ட எழுபது லட்சம் வாக்காளர்களை நீக்கி தேர்தல் கமிஷன் மிகப்பெரிய ஒரு எக்ஸசைஸ பண்ணி முடிச்சதை உச்சநீதிமன்றம் வரைக்கும் சென்று உச்சநீதிமன்றம் அதை திருத்து மீண்டும் திருத்த சொல்லி கிட்டத்தட்ட அதை பாதியாக கம்மி பண்ண நிகழ்வுகள் எல்லாம் நம்ம பார்த்தோம். சோ இன்றைக்கு தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை முன்னிட்டு இங்க உள்ள எலெக்ஷன் கமிஷனுடைய கையில அந்த பொறுப்பு S I R பொறுப்பு வந்திருக்குது. அப்போ இன்றைக்கு தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயம் கலந்த ஒரு அச்சத்தை உண்டு பண்ணியிருக்குது. அது போக அரசியல் கட்சிக்குமே இது மிகப்பெரிய ஒரு பயத்தை உண்டு பண்ணியிருக்கிறதா நம்ம பார்க்கணும். அரசியல் கட்சிக்கு என்ன பயமா இருக்குது? இதே பார்வைதான். எப்படி பீகார் போன்ற இடங்கள்ல இந்த மாதிரி விஷயங்கள் நடந்து எழுபது லட்சம் வாக்காளர்களை நீக்கினாங்களோ அதே மாதிரி திமுகவுக்கு ஆதரவாக வாக்களிப்பவர்கள், திமுகவுக்கு எதிராக வாக்களிப்பவர்கள் ஒரு பட்டியலை பாரதிய ஜனதா கட்சி எடுத்து வைத்திருக்கிறது. சோ இதை நோக்கி வந்து ஒவ்வொரு பூத் வாரியாக நீக்க வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. திமுகவுக்கு ஆதரவாக விழ வேண்டிய வாக்குகள், சிறுபான்மையினோட வாக்குகள், தலித்துகளுடைய வாக்குகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய வேலைகளை இந்த S I R மூலியமாக மறைமுகமாக பண்றதுக்கு பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவோட சேர்ந்து கூட்டணியில இருக்கக்கூடியதுனால அதை பண்றதுக்கு தயாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு பார்வை. அது போக வாக்காளர்களுக்கு வெறும் ஒரு மாத காலகட்டம் தான் இருக்குது. சோ இங்க புலம்பெயர்ந்தவர்கள் சரி, இறந்து போனவங்க சரி, வெளிநாட்டுகளில் இருக்கக்கூடியவர்கள் சரி, உறவினர்கள் வேற இடத்துல இருப்பாங்க, வீட்டுல யாரும் இருக்க மாட்டாங்க, ரெண்டல் இருப்பாங்க, இப்படி பல்வேறு சிக்கல்களை காரணம் காட்டி இதை ஒரு மாசத்துக்குள்ள உங்களால வரைவு பட்டியலை ரெடி பண்ண முடியாதுங்கிற பார்வையை திமுக போன்ற கட்சிகள் முன்வைக்கிறாங்க. சோ இன்றைக்கு பிஎல்ஓ, அதாவது பூத் லெவல் ஆபீசர்ஸ் கொண்டு வரக்கூடிய ஃபார்ம்ல உங்களுடைய வீடுகள்ல இருக்கக்கூடியவர்களுடைய அந்த அட்டவணையோட சேர்த்து ஃபார்ம் சிக்ஸ் செவன் எயிட் கொண்டு வராங்க. அந்த ஃபார்ம் சிக்ஸ்ங்கிறது அடிஷன், புதிதாக சேர்க்கக்கூடியவர்கள், செவன்ங்கிறது உங்களுக்காக டெலிஷன், அதாவது இறந்து போனவர்கள், மாறுதலாகி போனவர்களை டெலீட் பண்றது. ஃபார்ம் எயிட் உங்களுக்கு ஏதாவது இனிஷியல் மாறி இருக்கும், அந்த மாதிரி வாக்காளர் அட்டையாள அட்டையில இருக்கக்கூடிய திருத்தங்களை பண்றதுக்கு. இது கூட சேர்ந்து இந்த S I R ஃபார்ம்ல உங்களுக்கு மிக முக்கியமாக S I R இன்றைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஓட்டு போடுறவர்கள் கூடிய அவர்களுடைய டீடைல்ஸ் இருக்கும். அது போக உங்களுக்கு இரண்டாயிரத்தி இரண்டுல கடைசியாக நடத்தப்பட்ட எஸ்ஐஆர்ல உங்களுடைய பட்டியல் இருந்துச்சுன்னா அதனுடைய டீடைல்ஸை ஃபில் பண்ணணும். அப்படி அந்த இரண்டாயிரத்தி இரண்டுல உங்களுடைய பட்டியல் நீங்கள் அதுல இல்ல, இடம் பெறல அப்படின்னா, இல்ல புது வாக்காளர்களா இருக்குங்கிற பட்சத்துல இரண்டாயிரத்தி இரண்டில் பதிவாகாதவர்களுக்கு மூன்றாவதாக ஒரு காலம் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் உங்களது உறவினர்கள் இரண்டாயிரத்தி இரண்டுல பதிவானவர்களுடைய டீடைல்ஸை ஃபில் பண்ணும். சோ இவ்வளவுதான் சிம்பிளா. ஆனால் இங்க எங்க பிரச்சனை வருது அப்படின்னா, இந்த பிஎல்ஓட பூத் லெவல் ஆபீசரோட சேர்ந்து பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு நபர்களை அந்த பூத் லெவலுக்குள்ள அனுப்புறாங்க. சோ இதை வெறும் வாக்காளர்களை வைத்துத்தான் வந்து ஒரு பூத் லெவல் ஆபீசர் ஒரு தொகுதியில ஒரு பூத் லெவலுக்கு ஆயிரம் வாக்காளர்களோட உங்க கையில வர்றாங்க, உங்க வீடுகளை தேடி வர்றாங்க அப்படின்னா அவர்களிடம் மினிமம் மூணு வாட்டி வருவாங்க. உங்க வீடு ஒரு வாட்டி பூட்டி இருந்தாலும் பரவாயில்ல, மினிமம் மூணு வாட்டி ஒரு பூத் லெவல் ஆபீசர் ஒரு நாளைக்கு ஐம்பது வாக்காளர்கள் வீடுகளை பார்க்க வேண்டும்ங்கிறது எலெக்ஷன் கமிஷனோட டார்கெட்டா இருக்குது. சோ இந்த மந்த் எண்டுக்குள்ள இதனுடைய எக்ஸசைஸ் ஒட்டுமொத்தமாக தமிழகத்துல முடிக்க வேண்டிய கட்டாயத்தை கிட்டத்தட்ட நாலரை கோடி வாக்காளர்கள்ல இப்போ எத்தனை ஒரு பத்தொன்பது லட்சம் வாக்காளர்களை புதிதாக சேர்க்க வேண்டியதும் இருக்குது அப்படிங்கிறத கணக்கிட்டு இருக்குது தமிழகத்தினுடைய தேர்தல் ஆணையம். சோ இந்த கட்டத்துல அதிமுக திமுக போன்ற கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய பயங்களை தாண்டி வாக்காளர்களுக்கு மிக முக்கியமாக பல்வேறு மாநிலங்கள்ல புலம்பெயர்ந்தவர்கள், பல்வேறு ஊர்களுக்கு புலம்பெயர்ந்தவர்களுக்கு பல்வேறு சிக்கல்கள் இருக்குது. இதை அத்தனையும் நிவர்த்தி செய்து இந்த வரைவு வாக்காளர் பட்டியலை இந்த மந்த் எண்ட்ல ரிலீஸ் பண்றதுக்குரிய வாய்ப்புகளை தேர்தல் ஆணையம் உருவாக்குறாங்க. சோ இதை இந்த காலகட்டத்துல நீங்க அத்தனை பேரும் யூஸ் பண்ண வேண்டியது கட்டாயமா இருக்குது. உங்களுடைய ஒவ்வொரு பேரினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் அந்த வரைவு வாக்காளர் பட்டியல இருக்குதான்னு செக் பண்ணணும். அப்படி இல்லாத பட்சத்துல கிளைம் அண்ட் அப்ஜெக்ஷனுங்கிறத இன்டர்நெட்டின் வசதி இருக்கிறவங்களும் சரி, இல்லாதவங்க அவர்களுடைய அந்த தொகுதிக்கு உட்பட்ட பிஎல்ஓ இல்ல அதற்கு மேற்பட்ட அந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல இருக்கக்கூடிய ஆபீசரையோ தொடர்பு கொள்ள வேண்டிய ஒரு முகாந்திரத்தையும் தேர்தல் ஆணையம் உருவாக்கி வச்சிருக்குது. இன்டர்நெட் வசதிகளை வைத்திருப்பவர்கள் பூத் ஏஜென்ட்ஸ் உடைய ஒவ்வொரு கட்சியை சார்ந்த பூத் ஏஜென்ட்ஸ் உடைய உதவிகளோட இன்டர்நெட்லயும் தேர்தல் வாக்காளர்கள் பட்டியலை வந்து நீங்க சரிபார்த்துக் கொள்ளலாம். அது போக இந்த இன்டர்நெட்ல உங்களுக்கு வரக்கூடிய பூத் லெவல் ஆபீசர்ஸ் வந்து கரெக்டானவங்க தானா அப்படின்னு செக் பண்றதுக்கும் உங்களுக்கு இன்டர்நெட்ல அதனுடைய அட்ரஸ நான் உங்களுக்கு கடைசியா டிஸ்கிரிப்ஷன்ல மேற்கோள் காட்டுறேன். இந்த வீடியோனுடைய கடைசியிலையும் நான் தெரியப்படுத்துறேன். சோ அதில் உங்களுடைய தொகுதி உட்பட அனைத்து டீட்டெயிலையும் ஃபில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய பூத் லெவல் ஆபீசர் யாரு அசைன் பண்ணிருக்காங்கிற டீட்டெயிலும் அதுல இருக்கும். சோ வாக்காளர்கள் இதை வந்து ஒரு சீரியஸான ஒரு மேட்டராக கருதி, மிக முக்கியமாக வாக்காளர்கள் உங்கள் உறவினர்களுடைய ஒரு வீட்டுல அஞ்சு பேர் இருக்கிறீங்கன்னா அஞ்சு பேருடைய வாக்காளருடைய அடையாள அட்டையினுடைய எண்களும் அந்த வரைவு வாக்காளர் பட்டியல் ஒவ்வொரு தொகுதியிலையும் ரிலீஸ் பண்ணும்போது சரிபார்க்க வேண்டியது கட்டாயமாக இருக்குது. தேர்தல் ஆணையத்துக்கும் மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருக்குது. அரசியலை கடந்து இன்றைக்கு சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் ஞானேஷ்குமார் மேல மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டும் மிகப்பெரிய ஒரு களங்கமும் இருக்குது. அதை துடைத்தெறிய வேண்டியது எலெக்ஷன் கமிஷன், ஒரு அட்டானமஸ் பாடி, சுதந்திரமான ஒரு தேர்தல் ஆணையத்துல அரசியல் தலையீடுகளும் அரசியலுக்கு ஆன ஒரு காரியங்களை தேர்தல் ஆணையம் பண்றதாக ராகுல் காந்தி தொடர்ச்சியாக ஓட்சோரியின் கேம்பெயின் மூலியமாக குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார். சோ இதை ஜூலியரின் மனைவி எப்படி சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் அந்த மேற்கோள் படி அவர்கள் ஒட்டுமொத்தமாக இதை சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு அரசியல் கட்சிகளினுடைய ஒருமித்த கருத்துடன் தமிழகத்தில் நிறைவேற்றி முடிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதை வாக்காளர்களும் இந்த ஒட்டுமொத்தமான அரசியல் கட்சிகளும் சேர்ந்து பயணிச்சு இந்த எக்ஸசைஸை மிகப்பெரிய ஒரு சக்சஸ்ஃபுல் ஆக்கி எந்த விதமான சரி தவறுகளை மீறி அரசியல் மாச்சரியங்களை கடந்து இந்த எக்ஸசைஸை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு முடிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. சோ அந்த லிங்கையும் நான் இந்த இதோட உங்களை வீடியோல இணைக்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில மீண்டும் ஒரு நாள் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Welcome to Leaders. I'm HAREESH IBRAHIM, bringing you voices that shapes politics, business, and beyond. Stay tuned for more.